இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமாக இந்த prawn fry இருக்க போது இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. அதே நேரத்தில் நல்ல காரசாரமாக சூப்பரான ஒரு fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி things I knew சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க மணக்க மணக்க இந்த சூப்பரான prawn fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முந்நூறு கிராம் ப்ரானை மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். கால் கப்பு மைதா மாவு இதில் சேர்த்துக்கணும். அடுத்தது இதில் சேர்த்துக்கிறதுக்கு நம்ம இஞ்சி பூண்டுலாம் தட்டுவோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இந்த எறாக்கு ஏற்ற மாதிரி உப்பு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நல்ல காரமாக இருக்கிற பச்சை மிளகானா ரெண்டு போதும், இல்லட்டா நீங்கள் ஒரு மூணாக கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை தான் அது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பச்சை மிளகாவையும் கல்லுப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரானுக்கு நான் போட்டிருக்க இந்த கல்லுப்பு சரியாக இருக்கும். இப்போ இதில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வீட்டிலே மிளகை வாங்கி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி நீங்கள் இப்போதைக்கு சேர்க்கவே தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நிறைய சேர்க்காம இருந்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த முந்நூறு கிராம் ப்ரானுக்கு நான் சொன்ன அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால எனக்கு உப்போட அளவும் ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விட கலந்து விட தான் அது ஒன்றோட ஒன்று நல்லா அந்த ஒட்டி செட் ஆகுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த ப்ரானோட நல்லா சேர்ந்து சூப்பராக உங்களுக்கு சாப்பிடும் போது இருக்கும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நான் எடுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இதில் ஊறி இருக்குன்னு உங்களுக்கு கை வச்சு பார்க்கும் போதே தெரியும். அந்த prawn இல்லாமல் ஒத்த ஒத்தையாக இல்லாமல் நல்ல மசாலாவோடு சேர்ந்து இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி மசாலா போட்டு நம்ம தொக்கு இல்லாட்டா ஒரு fry தான் நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மசாலா ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது போட்ட உடனே நம்ம கிளறி விடாமல் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை கிளறி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் தாங்க prawn வேகிறதுக்கு, ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான். அதுக்கு மேலே நீங்கள் fry பண்ணிடாதீங்க, ஹார்டாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தாலே போதும். இந்த பார்த்தீங்களா, இந்த கலர் வந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் நீங்கள் fry பண்ணுறேன்னு சொல்லி அதை ரப்பர் ஆக்கிடாதீங்க. அதே மாதிரி மேலே இருக்கிற கோட்டிங்கும் ரொம்ப கரிஞ்சு போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இதை எடுத்துருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் இதோட டைம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க.
எல்லா ப்ரானுமே நான் பொரித்து முடிச்சாச்சு. இது லாஸ்ட்டு செட்டு தான் பொரிச்சிட்ருக்கேன். லாஸ்ட்டு செட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரித்து எடுங்க. அது இன்னும் மணமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை கருவேப்பிலையோட பொரிச்சதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு அப்படியே நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ அதோடய ஃப்ளேவர் எல்லாம் இதிலோட கலந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க நமக்கு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மசாலாவை ரெடி பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மயோனைஸோட இது தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு இது சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ரசித்து இதை சாப்பிட்டாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களும் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வித்தியாசமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் இல்லாமல் சூப்பரான ஒரு prawn fry பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.